அசைந்தாடும் சேவல் கொடி அழகான சேவல் கொடி பக்தியான சேவல் கொடி முருகா, ரொம்ப சக்தியான சேவல் கொடி முருகா. அற்புதமான சேவல் கொடி அதிசயமான சேவல் கொடி அன்பான சேவல் கொடி முருகா. அசைந்து அசைந்து வா வான்னு கூப்பிடுதே முருகா, கோவிலுக்கு அசைந்து அசைந்து வா வான்னு கூப்பிடுதே முருகா. வறுமை வந்தாலும் வாடாதே, கஷ்டம் வந்தாலும் வருந்தாதே, துன்பம் வந்தாலும் துவண்டிடாதே என்று முருகன் இருக்க பயமேன் என்று சொல்லுதே முருகா. முருகன் இருக்க பயமேன் என்று சொல்லுதே முருகா.